கடந்த மூணு வருஷத்துல தலித்துகள் மீதான தாக்குதல் வந்து நாற்பது சதவீதம் அதிகி அதிகரிச்சிருச்சு. குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு.
தலித்துன்னு சொல்லாத, தலி தலி தலித்துங்கிற சொல்ல முதல்ல த தலித்துங்கிறதே நான் அவமானமாக கருதுறேன்.
சரி, பட்டியலின மக்கள்.
தமிழக ஆளுநர் சொல்லியிருக்கார் சார் நேற்று.
பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல்.
தலித்துன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தாது. நீ என்னைய பார்த்து தலித்துங்கிற?
சரி, கவர்னர் சொன்னது
அது எங் எங்கள் தாத்தா பிரிஞ்சு தன்மான இழப்பு.
கவர்னர் சொல்லியிருக்கார் சார்.
ஓகே.
அது காந்தி ஹரிஜன்கிறது காந்தியின் புரட்டு. அது சொல்லாத, என்னை ஆதி தமிழன்னு சொல்லு.
அந்த வார்த்தையை ஆளுநர் பயன்படுத்தியிருக்காரு.
ஆளுநர் சொல்லியிருக்கார் சார் நேற்று.
அவர் பேசுவாருங்க, அவர் பேசுவார். அவர் தலித்துன்னு சொல்லுவார். தலித்து எந்த மொழி சொல்? அவர் பேசுவார்.
இந்தியாவிலே தமிழகத்துல தான் அதிகரிக்குதுங்கிறார்.
அதை ஏற்கிறேன், அதை நான் ஏற்கிறேன்.
கடந்த மூணு வருஷத்துல நாற்பது.
அது அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்லை, நாங்கள் முன்வைக்கிற கருத்தை. நேற்று திருவண்ணாமலையில் ஒரு ஆதி தமிழ் குடிமகனுடைய உடலை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தடுத்திருக்கீங்களா இல்லையா? இறந்தவனெல்லாம் தெய்வமாயிரான்னா ஒரு பிணத்தை எடுத்துகிட்டு போகிறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது? நீங்கள் மாற்று பாதையில் கொண்டு போக சொல்றீங்களே ஒழிய கொண்டு போய் பார்த்துக்கோன்னு நீங்கள் சொல்லலை. இப்போ விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரதம் இருக்கு. ஏன் வெயிலில் உட்காந்துருக்கு? இப்போ ஏன் உட்காந்துருக்க? நாற்காலி போட மாட்டேங்கிற, உட்கார விட மாட்டேங்கிற, நீ ஒரு இதுலேயும் அந்த அம்மாவை கையெழுத்து போட விட மாட்டேங்கிற. உயர்ந்த சாதின்னு இருக்கிற துணைத் தலைவர் இருக்கார்ல ஊராட்சி மன்றம், அவர் தான் போட்டுக்கிறாரு. அப்போ எங்க இருக்கு சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம்? எங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிடென்ட் ஆயிருக்கா, ஊராட்சி ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா. இல்லைன்னா என்ன ஆகும்? நாட்டின் முதல் குடி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவன். நீங்க ஐயா அத்வா அதானி வீட்டில், அத்வானி வீட்டில் ஐயா மோடியும் அத்வானி உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா திரௌபதி முர்மு காயை கட்டி மூலையில் நின்றுக்கிட்டு இருக்கு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த நிலைமைன்னா சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அப்போ எங்க இருக்கு? எங்க இருக்கு உரிமை? எங்க இருக்கு ஜனநாயகம்? எங்க இருக்கு இந்த சமூக நீதி?